சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமசிவாய. நன்னாள் விண்ணப்பம். தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, வைகாசி திங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பதினொன்று செவ்வாய்க்கிழமை, ஐந்தாம் வளர்பிறை இரவு எட்டு மணி வரை, ஆயில்யம் விண்மீன் நள்ளிரவு இரண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது திருக்குறள். சிறுமையும் செல்லாதுனியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. வைகாசி திங்கள் விடைவடிவ இடவ வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. ஆரழல் உருவம் ஆகி அண்டமேல் கடந்த எந்தை பேரொளி உருவினானை பிரமனும் மாலும் காணா சீரவை பரவி ஏத்தி சென்றடி வணங்குவார்க்கு பேரருள் அருளிச் செய்வார் பேணுமாப்பாடியாரே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர். பன்னியனை வெங்கொடியால் வாகன் தன்னை படசடை மேல் புனல் கரந்த வடிரன் தன்னை நன்னியனே என்னாக்கி தன்னானானை நன்மறையின் நற்பொருளை நளிர்வெண் திங்கள் கன்னியனை கடிநடைய விடையொன்றேறும் காரணனை நாரணனை கமலத் தோங்கும் புண்ணியனை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. சோமாசி மாறநாயனார், மாறனேர் நம்பி, சிவஞான முனிவர், படே சுவாயு சித்தர், விபுலானந்தடிகள், புகழ்த்துணை நாயனார், அதிபத்த அடிகள், பழனி பட்டணம் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள், அகத்தியர், சிரவை சன்னிதானங்கள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய திருக்கோயில்களோடும் தொடர்புடைய அரவு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. பண்டு அரியன செய்த தீமையும் பாவமும் வரையும்படி கண்டு அரியன கெட்டியேல் கவலாதெழுமட நெஞ்சமே தொண்டரியன பாடி துள்ளி நின்று ஆடிவானவர் தாம் தொழும் புண்டரீகம் மலரும் பொய்கை புறம்பயம் தொழப்போதுமே.
சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் கொடை மறுத்தல். ஒன்பது. முறைமை தெரி அந்தணரும் புலையரும் மானுடரெனலின் மொழிந்தானும் செரிமலப் பன்றியும் மிருகம் எனப்படும் ஆங்கு அவர் கொலையில் திகழா நிற்கும் நிறைவினொடு குறைவு ஆன ஆண்பன்றி எவற்று அருங்கொலைக்கண் நிகழும் பாவம் அறிஞரிவை எனக் கொலைமை அசரம் அதில் குறை தரும் என்று அறிவரன்றே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. குருவாகி வந்து என்னை அண்டருளும் குத்தா நின் குறைகளற்கு இருள் சேரும் மணக்கொடியேன் மலர் கொண்டு ஏத்தி என்பால் போற்ற அருள் செய்தால் குறையுண்டோ அன்பர் வளர் குறை தீர்த்து அஞ்சேல் என்ன வருவாய் உன் பெருங்கருணை வாய்த்து எனது மயக்கமர வரம் தந்து நிலை நிறுத்தே என ஓதி திதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய.